ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்க்ளூசிவா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம். நட்சத்திர பலன்கள் ரொம்ப அவசியமா, ராசி பலன் பார்த்தா பத்தாதா அப்படின்லாம் பார்த்தோன்னா, நீங்க யாரு, நீங்க என்னன்றதை போய் சாமிகிட்ட என்ன சொல்லுவீங்க? நான் இந்த நட்சத்திரத்தின் வழியாகத்தான் பிறந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய உங்களோட ஐடென்டி கார்டு நட்சத்திரம் தான். நட்சத்திரம் இல்லாம ஏதாவது இயங்கிடுமா? ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல நின்று தசை நடத்துதுன்றதை பொறுத்து தான் உங்களுக்கான அந்த காலமே தீர்மானம் செய்ய முடியும். நிறைய இருக்கு நட்சத்திரம் பத்தி பேசினா. நான் நிறைய இந்த ஓடி பண்ணிருக்கேன். வரக்கூடிய எபிசோடெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அறிவியெல்லாம் அப்படியே அழகா சொல்லலாம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி இப்ப இந்த மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் செய்ய போகுது. எனக்கு ரொம்ப பிடிச்ச மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026வது வருடம் கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? ரெண்டு நட்சத்திரம் வந்து மகரத்திலும் ரெண்டு நட்சத்திரம் வந்து கும்பத்திலையும் இருக்க போகிறது. பட் ஸ்டில் இந்த தடவை எந்த பிளான்ட் எப்படி இருந்தாலுமே சொல்லலாம். ஆனா இந்த ரெண்டு வீடுமே சனியுடைய ஆளுமைக்குள் இருக்கனால அது கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு சொல்ல வேண்டியிருக்கு. நீங்க மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரமாக இருக்கிற பட்சத்துல இந்த தடவை கான்பிடன்ட் பவர் தாறுமாறா இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்பிக்கை நட்சத்திரமா ஜொலிப்பீங்க. நேரம் இல்ல, நேரம் இல்ல, நேரம் இல்ல, I have no time, இந்த வார்த்தை வரலன்னா என் தலையை வெட்டி, அந்த அளவுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. அதுக்காண்டி வந்து தலையெல்லாம் வெட்டக்கூடாது அட்ரஸை பார்த்து, சரியா? ஒரு பேச்சு ஃப்ளோல சொல்றதுதான். உடனே அதை எழுதி வச்சு கமெண்ட்ல போட்டு தலையை வெட்டுறதுக்கு எந்த நம்பர் கேட்கணும்லாம் கேட்டு எனக்கு கமெண்ட் போடக்கூடாது, ஓகே? ஏன்னா அந்த அளவுக்கு டைம் நல்ல. சூரியன் வந்து சும்மாவே சொல்ல வேணாம். செவ்வாயும் சூரியனும் இப்படி பத்தாவதுக்கு இந்த உங்க வீட்டுலதான் வந்து சூரியன் என்ட்ரி ஆக போறாரு. உலகத்துக்கே வந்து பொங்கலை பொங்க வச்சு இனிப்பை கொடுக்க போறாரு. நீங்களும் என்ன பண்ண போறீங்க? யாரெல்லாம் உங்களுக்கு ஆப்பு வச்சாங்களோ அவங்களுக்கு அடுத்த ஆப்பை ரிவெஞ்ச் கொடுக்க போறீங்க. அந்த அளவுக்கு இந்த தடவை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. யாருக்கு? மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு செம்மையான ஸ்பீடு கிடைக்க போகுது. போதும் போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப லேசியா உட்காந்துருந்த டைம்லாம் போயிட்டு டைம் இல்லாத அளவுக்கு வேலை பழு அதிகரிக்கும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, ராசிநாதன் போய் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது எங்கிருந்து வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு தெரியாத அளவுக்கு தைரியம் பிறக்கும். தைரிய வீரிய விஜயஸ்தானம் இன்க்ரீஸ் ஆக போகுது. கம்யூனிகேஷன், டேட்டா கலெக்டிங், வெற்றி ஸ்தானம் தான் மூன்றாம் இடம். ஒரு விஷயம் தொடங்கி வெற்றியே கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கான வெற்றியை உறுதி செய்யக்கூடிய நேரமாக இருக்கும். அதுவும் விஸ்வரூப வெற்றியாக இருக்கும். செவ்வாய் வேற உச்சமாகிறார். செவ்வாயுடைய நட்சத்திரமே அங்கதான் செவ்வாய் உச்சமாவார் தெரியுமா? எந்தெந்த இடத்துல உச்சமாறாருன்னு ஒரு தன்மை இருக்குல்ல. இந்த செவ்வாய் வந்து 23 டிகிரில கூட அவிட்டத்துல உச்சமடைவார். செம்ம பீரியடு, சான்ஸே இல்லை. ஆஃப்டர் 15th அப்புறம்லாம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எனக்கு தெரிஞ்சு கையில பிடிக்கிறதுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பிடிக்கணும், அந்த அளவுக்கு இருக்கும். சொல்லும் போதே என்னமோ சொல்ற மாதிரி இப்போ உட்காந்து இப்படி கண்ணத்துல கையை வைத்து கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திர இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இனிமேல் நேரம் இருக்காது. அதனால இப்பயே வந்து அடுத்த ஒரு மாசத்துக்கு பிளான் போட்டு வச்சுக்கோங்க. இந்த வருடம் ஃபுல்லாமே பயங்கரமாக இயங்குவதற்கான நேரம் சரியா இருக்கு. ஆனா முதல் 15 நாட்கள் பேசுகிற வார்த்தையில் ரொம்ப கவனம் தேவை. சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ராசிநாதன் வந்து ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதனுக்கு பார்வை கொடுக்குறாரு, நட்சத்திரநாதன் ஆல்மோஸ்ட் ராசிநாதனுக்கு பார்வை கொடுக்குறாரு. இன்னும் நம்ம வீட்டுல உச்சமடையக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய செவ்வாய் வேற. இந்த ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் கொஞ்சம் எதிரியா இருந்து இந்த பாத்துக்கக்கூடிய தன்மை அப்படின்றது எல்லாருமே அவளுக்கு ஆப்போசிட்டா திரும்பிட்டாங்களோ அப்படின்னு தோண வைக்கும். இல்ல நம்ம எல்லாருக்கும் ஆப்போசிட்டா திரும்புவோம், நம்ம கோச்சுக்கிட்டு போவோம். இத்தனை நாள் வரைக்கும் அடுத்தவங்க கோச்சிட்டு போனாங்களோ, இனிமே நம்ம யாரும் தேவையில்லை, எவரும் தேவையில்லை, என் ராஜா என் வாழ்க்கை என் வழி, நம்ம இது மாதிரி படையப்ப மாதிரி ஏன் வழி தனி வழி, யாரும் குறுக்க வராதீங்கன்னு சொல்லிட்டு அப்படி போற அளவுக்கு அப்படி கடந்து போகக்கூடிய தன்மையெல்லாம் வரும். எதுக்கு அப்படி இல்லை, மக்களோடு மக்களாக இருக்கிறது, மனுஷங்களோட இருக்கிறதா. சரி விடுங்க, நான் அட்வைஸ் பண்ணல, அப்புறம் டென்ஷன் ஆயிடுவீங்க. ஏன்னா வாங்கின அடி அப்படி 7.5 வருஷமா நான் அவிட்ட நட்சத்திரக்காரங்க வாயே தரக்கூட முடிவு பண்ணிட்டேன். 1 2 அடி வாங்கியிருந்தா பரவாயில்ல, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா ஒரு 7.5 வருஷம் கஷ்டப்பட்டுட்டு திரும்பவும் மக்களை நம்புன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க? சரி கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே பழகிடுவீங்க, பழகிடும், வேற வழி இல்லை. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு 4 விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முதல் ஒன்று வருமான உயர்வு, ரெண்டாவது ஒன்று இது வரைக்கும் கிடைக்காத அளவுக்கு அந்தஸ்து, பெயர், புகழ், கீர்த்தி எல்லாம் கிடைக்க போகுது. மூன்றாவது விஷயம் டைம் இல்லை டைம் இல்லைன்னு சில விஷயத்தை வந்து போஸ்ட்பான் பண்ணுவீங்க, அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நாலாவது விஷயம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் பவர், செல்ஃப் கான்ஃபிடென்ட் பயங்கரமா பில்ட் ஆக போகுது. யாருக்கு? மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அப்படி இப்படிக்கா வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தலைக்கு மேல வேற ராகு வந்து உட்காந்துருக்கான். இங்கேயாவது இத்தனை பிளான்ட், இதெல்லாம் விட ஒரு மோஸ்ட் டேஞ்சர் ஃபெலோ யாருன்னா மிஸ்டர் ராகு. ராகு வர கோச்சுக்கு போறாரு, இருந்தாலும் பரவாயில்ல. அதனால தேவையில்லாத தாட் ப்ராசஸ் வரும். ஒரு நாள் இந்த ஜனவரி மாசம் ஆரம்பிக்கும் போது எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணி நான் 1 கோடி ரூபாய் எடுத்துறேன், 1 லட்ச ரூபாய் கொடுத்து 1 கோடி ரூபாய் எடுக்கிறது எப்படின்ற மாதிரிலாம் தோணும். தயவு செஞ்சு நான் திரும்பவும் சொல்றேன், இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டக்கூடிய முதல் ராசி எனக்கு தெரிஞ்சு கும்பம் தான். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஒரு 6-7 மாசமா, இப்பயும் சொல்றேன். இந்த அடுத்து குரு தாண்டுற வரைக்கும் இல்ல செப்டம்பர் மாதம் ராகு கீழே இறங்குற வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் கும்பராசிக்காரங்க. அதுவும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரொம்ப 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களோட துணை அல்லது துணைவியாருடைய உடல்நிலையை பாடாப்படுத்துவார். அதுக்கு ஒரு மருத்துவ செலவு வைக்கணுன்ற மாதிரியான எண்ணம் ஓடும். உங்களுக்கு ஒரு ஹெல்த் பிரச்சனையா இருக்கும். பெண்களாக இருக்க பட்சத்துல யூரின் பிரச்சனை, கொஞ்சம் பிசிஓடி ப்ராப்ளம், இல்லை அந்த இடத்துல கொஞ்சம் மர்ம உறுப்புகளை ப்ராப்ளம், போய் லே டாக்டரை பார்க்கறது இந்த மாதிரி கொஞ்சம் இருக்கும். ஆண்களாக இருக்கிற பட்சத்துல ஏதாவது ஒரு தொற்று நோய்கள் மூலமாக சில அவஸ்தைகள் வரும். ஹார்ட் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் எட்டி பார்க்கும். இதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். மூச்சு விடுறதுல பிரச்சனை, தலை சுத்துறது, ஒரு மாதிரி டயர்டா இருக்குது, சக்தி விரயமாறுது, எனர்ஜி லாஸ், இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக. ஏன்னா 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, 1 2 இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே பவர்ஃபுல் பிளானட். சூரியனா இருக்கட்டும், அங்க உச்சமாகக்கூடிய செவ்வாயாக இருக்கட்டும், திரும்ப இருக்கக்கூடிய சுக்கிரனா இருக்கட்டும், புதனாகட்டும், இது எல்லாமே ஓரளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பிளான்ட். 12ஆம் இடத்துல இருக்கும்போது தூக்கத்துல ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தூங்கி எந்திரிச்ச ஒரு சாட்டிஸ்பேக்ஷனே கிடைக்காது ஆஃப்டர் 15ஆம் தேதிக்கு அப்புறம். யாருக்கு? கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ அதனால இதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும். மற்ற வேணா எல்லாம் கிடைக்க போகுது. நிறைய இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும்.
அவிட்ட நட்சத்திரத்துல இருந்தீங்கன்னா அதில் கிஃப்ட் கிடைச்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அது என்ன கிஃப்ட்டோ, சும்மா சாதாரண கிஃப்ட் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லை உங்க நேரங்காலம் நல்லா இருந்தால் பெரிய கிஃப்ட் கூட கிடைக்கலாம். அதனால ஏதோ ஒன்று எதிர்பார்க்காத கிஃப்ட் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, ட்ரெஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. சொக்கா எல்லாம் நான்காம் இடம் தான். அந்த நான்காம் வீட்டு அதிபதி வந்து உட்கார்ந்துருக்கும் போது நிறைய அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. உடைமை உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயம் பண்ணிக்கிறது. ஒருவேளை உங்க சுயஜாதகம் நல்லா இல்லாத பட்சத்துல வீட்டுக்கு செலவு வருது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் அதிகமாக போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, ஆரம்பிக்குமே சொன்னா என்ன மேடம் நெகட்டிவா சொல்றீங்க, நீங்க பாசிட்டிவாலாம் இல்லை. ஒரே ஒரு விஷயம், செலவு அதிகரிக்கும். யாருக்கு? கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு வெள்ளை அடிக்கிறது, வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்றது, இல்லை வீடு கோடு விழுந்துச்சு அதை வந்து நான் பட்டை டிங்கரிங் பண்றது, பிளம்பரிங் ஒர்க் பண்றது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வயிறு பிஞ்சிருச்சுன்னு கூப்பிட்டு மாட்டுறதுன்ற மாதிரி தேவையில்லாத அவசியமான ரெண்டுமே, நம்மளுக்கு அது தேவையில்லாத செலவு, ஆனா வீட்டுக்கு அவசியமான செலவு. ஓகே, ரெண்டுமே நடக்க போகுது இந்த தடவை. அதற்காக சில விஷயங்கள் வந்து எடுத்து வைக்க வேண்டிய சூழல் எதிர்பார்க்காம நடக்கும். யாருக்கு? கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட ராகு எல்லாமே நல்லா நோட் பண்ணுங்களேன். நிறைய கும்பராசிக்காரங்க இந்த தடவை எஸ்ஆர்னோ எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ராகு வந்ததுல இருந்து உங்க வீட்டு செவருல விரிசல் விழுந்திருக்கும். எப்ப ராகு டிரான்சிட் ஆனாரோ அப்ப இருந்து ஒரு 6 மாச காலமாவே, 6 மாசம் ஒரு 7 மாச காலமாகவே, ஏன் ஒரு வருஷம் கிட்ட ஆல்மோஸ்ட் நெருங்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல விரிசல் விழுந்திருக்கும். செவுரு அப்படியே உறிஞ்சி கீழே விழும். பெயிண்டிங் வந்து வெயிட் பெயிண்ட்லாம் அடிச்சீங்கன்னா உறிஞ்சி கீழே விழும். அதுவும் பால்கனி ஏரியா, உங்க பாத்ரூம் ஏரியா ஒட்டி இந்த நிகழ்வுகள் நடக்கும். கிராக் விழும். இல்ல கிராக் விழுகக்கூடிய இடத்துக்கு நீங்க அடிக்கடி போங்க, ஆஃபீஸ்ல தான் உங்க ஆஃபீஸ்ல கிராக் விழும். ஏன்னா இந்த ராகு எல்லாம் விரிக்கக்கூடிய, பள்ளம் விழக்கூடிய, கோடு போடக்கூடிய விஷயத்தை இண்டிகேட் பண்ணுவார். சில பேருக்கு சுயஜாதகம் சரியில்லாத பட்சத்துல ஏதாவது ஒண்ணு எப்பயாவது பண்ணி இருப்பாங்கன்னா அதன் மேலான ஒரு நம்பிக்கை, நான் அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை, நான் சொல்றது இல்லை, இருந்தாலும் அதன் மேலான ஒரு நம்பிக்கை மூலமாக கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி எனக்கு அது பண்ணிட்டாங்களோ இது பண்ணிட்டாங்களோ அந்த நிமிஷம் உருட்டாங்களோ இது பண்ணிட்டாங்களோ ஏதோ ஒரு டைலமா. ஏன்னா 12ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கா, தூக்கத்துல அந்த தாட்டு வரும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக போதும். என் தொழிலுக்கு எவனோ வச்சுட்டானோ, இல்லை எனக்கு காசு வரக்கூடாது எவனோ பண்ணிட்டானோ, இல்லை என் லவ் பிரேக்கப் ஆனு எவனோ பண்ணிட்டானோ, இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம மனசு நல்லா இருக்கிற பட்சத்துல, அது ஸ்ட்ராங்கா இருக்கிற பட்சத்துல பக்கத்துல இருந்து எதையும் நம்ம வர வைக்க முடியாது. பட் 12ஆம் இடத்துல இவ்வளவு கிரகங்கள் இருக்கும்போது அதற்கான வாய்ப்புகளை ஆஃப்டர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கொண்டு வந்துடும். ஸோ ஆஃப்டர் 15 தேதிக்கு மேல கண்டிப்பாக வீடு குறித்து ஏதோ ஒரு கிளன்சிங் ஒர்க் நடக்க போகுது, கிளீனிங் ஒர்க் நடக்க போகுது, பட்டர் டிண்டிங் ஒர்க் நடக்க போகுது, பேட்சப் ஒர்க் நடக்க போகுது. ஓகே, ஸோ இந்த தடவை கொஞ்சம் 15 தேதி வரைக்கும் காசு வர்ற மாதிரி, 15 தேதிக்கு அப்புறம் பணம் விரயம் வருவதற்கான வாய்ப்பும் இந்த தடவை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நான் இந்த பிரிச்செல்லாம் இந்த மாதிரி படிக்கிற பிள்ளைங்க 20 வயசு 60 வயசு அப்படிலாம் சொல்ல வரல. எந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களா இருந்தாலும் செவ்வாய் உச்சமாறாரா யாருக்கா இருந்தாலும் நல்லதுதான். யாரா இருந்தாலும் இந்த தடவை சூப்பராக தான் இருக்க போறீங்க. செலவு கொஞ்சம் அதிகரிக்க போது, வீடு கொடுத்த செலவுகள் பண்ண போறீங்க. அதை தயவு செஞ்சு பண்ணிக்கங்க. பண்ணாம விட்டீங்கன்னா அது ஹெல்த்தை பாதிக்கும். ஸோ 4ஆம் இடம் என்பது வீடையும் குறிக்கும், 4ஆம் இடம் வந்து ஹெல்த்தையும் குறிக்கும், 4ஆம் இடம்ன்றது அம்மாவையும் குறிக்கும், 4ஆம் இடம் என்று வித்தையும் குறிக்கும். ஸோ நீங்க வீட்டுக்கு செலவு பண்ணிட்டீங்கன்னா இந்த 3 இடங்களும் அப்படியே அதோட தன்மையில ரொம்ப அழகா உங்களை இயக்கும். அப்படி இல்லாட்டி இந்த ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை வரும். ஸோ அதனால இதை மட்டும் கவனமாக பார்த்து கொண்டீர்களே. ஆனால் இந்த வருடம் 2026வது வருட ஜனவரி மாதம் மிகச்சரியான ராஜயோகத்தில் அவிட்ட நட்சத்திரக்காரர்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கான காரணியாக அமைய காத்திருக்கிறது. என்ன தெய்வத்தை வழிபடலாம்? ஏற்கனவே சொல்ல மாதிரி வக்ரகாளி வழிபாடு பிப்ரவரி மாசம் வரைக்கும் வேற நோ சேஞ்ச், வக்ரகாளி தான். வக்ரகாளி வழிபாடு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அல்லலை போக்கக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. முடிஞ்ச ஒரு தடவை விழுப்புரம் பக்கத்துல இருக்க வக்ரகாளி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லாட்டி கூகுளோ இருக்கு, கூகுள் நண்பனை கூப்பிட்டு ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ணி தனம் காரத்துல இருந்துச்சு அம்பாளை ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்க வேலையை பார்த்து கிளம்பி போயிட்டே இருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா விதமான அல்லலிலிருந்தும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வெளியே வந்து விடுவீர்கள். ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? இந்த தடவை நிறைய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் யானை பார்ப்பீர்கள். அதை தாண்டியும் நிறைய இந்த தடவை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கண்ணில் கோபுரங்கள் படும். இது ரெண்டுமே நடக்கும். நிறைய பேர் யானை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங், நீ பி ஸ்ட்ராங்கா இருன்னு சொல்லக்கூடிய தன்மையை குறிக்கக்கூடியதாக இந்த யானை பார்த்தால் யானையிடம் ஆசீர்வாதம் எதிர்பார்த்திருக்க மாட்டேன். திடீர்னு பார்த்தா யானை இமேஜ் உங்க காலில் படல. நீங்க போற இடத்துல கோவில்ல யானை இருக்கும், யானையோட மணி அசையக்கூடிய சத்தம் கேட்கணும். சனி செவ்வாயெல்லாம் மணி சத்தத்தை இண்டிகேட் பண்றது. நான் ரொம்ப ரொம்ப நுட்பமா எடுத்து ரிசர்ச் பண்ணி நான் உங்களுக்கு மாத பலன் சொல்லிட்டு இருக்கேன். சனிச்சந்திரன் சேர்க்கை இருந்தாலும் சரி, சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் பெல்லோட சவுண்டோட கனெக்ட் ஆகும். நிறைய பெல் சவுண்ட் கேட்கும். தடவை நிறைய பேர் காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டில் காலிங் பெல் சத்தம் கேட்டுட்டே இருக்கும்ல, மணி சத்தம் கேட்டுட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த தடவை நடக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு. வாழ்க்கை ரொம்ப வசந்தமா ஒளிமயமா இருக்க போகுதுன்னு காட்டக்கூடிய சிம்பலாக இந்த யானை பார்த்தல் என்பது இருக்க போகிறது. அதே மாதிரி கோபுரம் பார்க்கும்போது நீங்க அன்னார்ந்து போகக்கூடிய உயரத்திற்கு இருக்க போகிறீர்கள். உங்களுடைய அலெல்லாம் சரியா போகும் குடிக்கக்கூடிய தன்மையாக இந்த கோபுரம் பார்த்தல் என்கிற நிகழ்வை பிரபஞ்சம் உங்களுக்கு சமிக்கையாக கொடுக்க காத்திருக்கிறது.